அப்ப எவ்வளவோ உயிரச்சுத்து மத்தியிலே இந்த வழக்கிலே செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுமந்திரன் அவர்கள் கூறுகிறார், ஒருவர் முன் வருவதில்லை. நான் கேட்கிற கேள்வி என்னவென்றால், ஒரே ஒரு கேள்விதான் சுமந்திரனிடம் கேட்கிறேன். டக்ளஸ் தேவானந்தா இருந்தாலும் சரி, கருணாவா இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளையானா இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அப்ப இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டவர்கள் தமிழ் தேசிய பற்றாளர்களா? இவர்களோடும் தமிழ் பேசிய பற்றாளர் அல்ல, தமிழ் பேசிய விரோதிகள். சுமந்திரனும் சம்பந்தரும் ஒத்த போக்கு, விடுதலை புலிகளுக்கு எதிரானவர்கள், தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர்கள். நான் சொல்லுகிறேன், முதல் முதலாக வரலாற்றிலே சிங்கள தேசிய கட்சி ஒன்று வந்து 8 ஆசனங்களை வடகிழக்கில் பெற்றுள்ளது. யாரு பொறுப்பு? யாரு பொறுப்பு? முழு பொறுப்பும் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த போலி தமிழ் தேசியவாதிகள். 8 மாதம் ஆகிவிட்டது, 7 மாதம் முடிகிறது, 8வது மாதம் துவங்குகிறது. ஜனாதிபதி வெற்றி பெற்று ஒரு வாக்குறுதியாக நிறைவேற்றினார். இன்றைக்கும் நேற்றும் வாக்குறுதி அளிக்கிறார்.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் உண்மையில் கொழும்பில் தான் வசிக்கின்றீர்களா அல்லது உங்களுடைய வசிப்பிடம் என்னவாக இருக்கின்றது? பூர்வீகம் புங்குடுதீவு என்று கூறுகின்றார்கள். அண்மை காலங்களிலே வருகின்ற காணொளிகள் அல்லது தகவல்களை பார்க்கின்ற போது உங்கள் தொடர்பில் ஒரு தெளிவுபடுத்தலுக்காகவே இந்த வினாவினை உங்களிடம் கேட்கின்றோம்.
நிச்சயமாக இப்பொழுது அது அண்மை காலங்களிலே ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு MA Sumanthiran அவர்கள் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொலியின் அடிப்படையிலே அந்த காணொலியில் அவர் கூறப்பட்ட விடயங்களை வைத்து பார்க்கும் பொழுது உங்களுடைய கேள்வி நியாயமான கேள்வி என்று எனக்கு படுகிறது, எல்லோருக்கும் படும். ஏனென்றால் அவர் கூறியிருக்கிறார், பல சட்டத்தரணிகள் கொழும்பில் இருந்த பொழுதும் பயத்தின் காரணமாக ஒருவரும் முன்வருவதில்லை வழக்காடுவதற்கு என்று கூறியிருக்கிறார். ஆகவே எனக்கு புரியவில்லை, அவர் சரியான சுயநினைவோடுதான் இவ்வாறான ஒரு காணொலியை வெளியிட்டாரா அல்லது சுயநினைவு அற்று வெளியிட்டாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஏனென்றால் நானும் என்னுடைய துணைவியார், நான் சட்டக்கல்லூரியில் வெளியேறியது 1981ஆம் ஆண்டு வெளியேறிவிட்டேன். பயங்கரவாத தடை சட்டம் வந்த பொழுது, அந்த பயங்கரவாத சட்டம் வந்தது 48ஆம் இலக்கம் 1979ஆம் ஆண்டு. பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைக்கு வரும் பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரனுடைய வயது 15. இந்த பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட பொழுது முதல் வழக்காக குட்டுமணி தங்கத்துரை ஜெகன் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முதலாவது வழக்கு. அந்த வழக்கிலே நான் முதலாவது சட்டக்கல்லூரியால் வெளியாகி அந்த வழக்கு தான் என்னுடைய முதலாவது குற்றவியல் வழக்கு. திரு சிவசிதம்பரம் அவருடைய முன்னாள் உடுப்பிட்டி சிங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக இருந்தவரும் செயல்பட்டவருமான திரு சிவசிதம்பரம் அவர்கள் கனிஷ்ட சட்டத்தரணியாக செயலாற்றினேன். கரிகாலன் அவர்களும் சிவசிதம்பரத்தோடு இணைத்து இந்த வழக்குகளை செய்தோம். 82ஆம் ஆண்டின் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நாளில் இருந்து, முதல் வழக்கில் இருந்து ஏறத்தாழ இன்று 43 ஆண்டுகளாக, அதாவது சத்தியப்பிரமாணம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வழக்குகளுக்கு உயர் நீதிமன்றத்திலே அவர் மனுக்கள் தாக்கல் செய்திருந்தார். நான் நினைக்கின்றேன், மௌனிக்கப்பட முன்னர் கொழும்பில் மட்டும்தான் பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ள வழக்குகள் விசாரணைக்கு வந்தது, வேற ஒரு இடமும் வரவில்லை. இப்பொழுது அந்த வழக்குகளில் நான் ஆஜராகிய போது 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பிறகு மற்ற பிரதேசங்களிலும் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. நானும் அது எல்லா வழக்குகளையும் காலிக்கு சென்றிருக்கிறேன், களுத்துறைக்கு சென்றிருக்கிறேன். அப்படி பல வழக்குகள் ஏறத்தாழ நான் நினைக்கின்றேன் மேல் நீதிமன்றத்தில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், கைது செய்யப்பட்டவர்களுடைய அவர்களுடைய தடுப்பு காவல் வைக்கப்பட்டு அவருக்கு சாட்சி இல்லை என்று வெளியேறியவர்கள், அது அல்லது அவர்கள் குற்றத்தை ஒத்துக்கொண்டு, அதாவது குற்றத்தை ஒத்துக்கொள்ளும் வழக்குகள் என்று பார்த்தால் பிரிவு 5 கீழ் தகவல் கொடுக்க தவறியமைக்காக குற்றத்தை ஒத்துக்கொண்டு சிறிய தண்டனை பெற்று போனவர்கள், அதை விட மேல் நீதிமன்றத்திலே சட்டமாதிபரினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் அதான் முக்கியமான வழக்குகள். 1-2 வழக்கு அல்ல, வரிசையாக கூறிக்கொண்டு போகலாம். அந்த பின்னர் கூறுகிறேன். அந்த வழக்குகளிலே நான் ஏறத்தாழ 1000க்கு மேற்பட்ட வழக்குகளில் ஆஜராகி இருக்கிறேன். அந்த 43 ஆண்டுகளாக, நேற்று இன்றல்ல, 1300 ஆண்டுகளுக்கு மேலாக ஆஜராகிய இந்த வழக்குகளில் பல அச்சுறுத்தல்களை அங்கே ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும். யுத்தம் மௌனிக்கப்படும் அந்த யுத்தம் இறுதி கட்டத்திலே கூட உச்ச நிலை.
ஆனால் மிக மோசமான காலகட்டத்திலே எல்லாம் கொழும்பிலே அவர் ஒரு சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய காணொலி ஒன்று ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார், கொழும்பில் வழக்குகள் செய்வதற்கு யாரும் முன் வருவதில்லை என்று. ஆனால் நீங்கள் இப்படி கூறுகின்றீர்கள். ஆனால் அவர் கூறுகின்றார், யாருமே முன் வருவதில்லை, தன்னிடம்தான் எல்லோரும் வருவார்கள், தான் தான் எல்லாவற்றுக்கும் ஆஜராவது. அது மட்டுமல்லாது சிரேஷ்ட சட்டத்தரணி வெளியமுன் அவர்களோடு தனக்கு இருந்த உறவை கூறுகின்றார். அவருடைய வீடு தாக்குதலுக்குள்ளான போது தன்னுடைய வீட்டுக்கு பலர் தொலைபேசி அழைப்புகள் எடுத்தார், உங்களுடைய வீட்டுக்கு தாக்குதல் நடந்து விட்டதா என்று இப்படியெல்லாம் கூறுகின்றார்.
ஒரு விடயத்தை நாம் பார்க்க வேண்டும். நான் அதிகமாக கூறவில்லை. நான் வழக்கு செய்த பட்டியலை, நானும் என துணைவேரம் செய்த வழக்கு பட்டியலை பார்ப்போமா இருந்தால், அந்த வழக்கு பட்டியலை பொறுத்து பார்ப்போமா இருந்தால் டென்மார்க் சித்ரா முக்கியமாக, அதாவது விடுதலை புலிகளுடைய பிரதிநிதி என்று சொல்லி திரும்ப அனுப்பப்பட்டது. அதே போல ஐரிஸிலே ஒரு திருமணம் முடித்த ஜோன், இலங்கை பிரஜை திருமணம் முடித்த ஜோன் மகனை அழைத்து செல்வதற்கு அங்கே வந்த பொழுது அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டவர்கள், அவருடைய கணவனுக்கு எதிராக தாக்கப்பட்ட வழக்கில் மிகவும் விடுதலை புலிகளுக்காக நான் ஆஜராகிறேன் என்று, அதாவது கல்கிசை நீதிமன்றத்திலே எல்லோரும் வழக்கை புறக்கணித்தார் என்னுடைய வரவை பார்த்து. அதை விட பார்க்க ரவிராஜுடைய கொலை வழக்கு, ரவிராஜுடைய கொலை வழக்கிலே 2006ஆம் ஆண்டு நான் இந்த வழக்கில போகும் பொழுது முதலாவதாக நான் அந்த அன்றைய தினம் நான் நீதிமன்றத்துக்கு சென்று கொண்டிருக்கிறேன். என்னோட துணைவியார் எனக்கு தொலைபேசியில் கொண்டு சொன்னார், இப்படி ரவிராஜை சுட்டு விட்டார்கள், உடனடியாக நீங்க வர வேண்டும் என்று. வந்து அந்த ரவிராஜனுடைய முழு செயல்பாட்டையும், அதாவது ரவிராஜனுடைய அந்த அன்றைய 2 நாட்களும் நான் தூங்கவில்லை. அந்த 2 நாட்களும் நாங்கள் இருந்து ரவிராஜுக்கு செய்ய வேண்டிய அவலத்தை செய்து இறுதியாக பார்க்கும் பொழுது அந்த சட்டத்திலே ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால், இந்த கொலைகளுக்கு ஒரு சந்தேகம் இருக்குமா இருந்தால் தகனக்கிரியை, அதாவது எங்களுடைய இந்து முறைப்படி தகனக்கிரியை செய்ய அனுமதிக்க மாட்டார்கள். ஆக நான் நீதிபதியை சந்தித்து, நீதிமன்றத்தில் சென்று நீதிபதியை சந்தித்து இந்த நிலைப்பாட்டை எல்லாம் எடுத்து கூறி மிகவும் சிரமத்தில் மத்தியிலே தான் அனுமதி பெற்று வந்தேன். அனுமதியை பெற்று வந்து சகலரையும் அழைத்து மறுதினம் 6 மணியை போல அந்த உடல் மனைவியாக கையளிக்கப்பட்டது. இது எனக்கு எத்தனையோ அச்சுறுத்தல் வந்தது. அந்த அச்சுறுத்தலை நான் நீதிபதிக்கு சொல்லும் பொழுது அவர் சொன்னார், சொன்னேன் இப்படி எனக்கு அச்சுறுத்தல் வருகிறது அவர் சொன்னார், தவராசா உங்களுக்கு வருகிற அச்சுறுத்தலை மட்டும் நீங்க சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தொடர்ச்சியாக தொடர்ந்து இந்த வழக்குகளை செய்ய முடியாமல் போய்விடும். அப்படி பல அச்சுறுத்தல்கள் மொத்தமாக பார்க்க போனார்.
அப்படியே அந்த நீங்கள் குறிப்பிடுகின்ற பிரதேசத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் பிரசன்னமாகவில்லையா?
அது மட்டுமின்றி
அல்லது எல்லா விடயங்களுக்கும் முன்னிலையாகின்ற சுமந்திரன் அவர்கள் இந்த விடயங்களில் அவர் ரவிராஜ் அவர்களுடைய விடயத்தையும் அவர் கையாளுவதற்கு முன்வரவில்லையா?
இல்ல, அவர் அங்கேயே இறந்த பிறகு வந்து பார்த்து விட்டு போனாரே தவிர மற்ற எந்த விதமான இதுவும் செய்யவில்லை. நீங்கள் ரவிராஜ துணைவியாரை கேட்டால் அவங்க சொல்லுவார்கள். கடைசியாக வந்து நாங்கள் இறுதியாக அவ்வளவு பேருக்கும் எல்லோருக்கும் தொலைபேசி மூலம் அழைப்பெடுத்து விடிய காலம் 6 மணிக்கு வந்து 40 பேர் சட்டத்தரணிகளாக 40-45 சட்டத்தரணிகள் இணைந்து அந்த பூத உடலை தாயாரிடம் கைப்படுத்தி. நான் ரவிராஜ் இவரை காணவில்லை, சுமந்திரனை அங்கே காணவில்லை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரவிராஜனுடைய உடலை கொண்டு சென்று தகனம் செய்வதற்கு முன்னர் பிரேத பரிசோதனைக்கு போகும் பொழுது நானும் சிவாஜிலிங்கமும் மகேஸ்வரன், அப்பொழுது நான் மகேஸ்வரனுக்கு சொன்னேன், நீங்கள் அடிக்கடி வந்து இப்படியான அறிக்கையில விடுகிறீர்கள், நீங்களும் கவனமாக இருக்க வேண்டும் என்று மகேஸ்வரனுக்கு தான் சொன்னேன். அதன் பிறகு மகேஸ்வரன் நடந்தது எல்லோருக்கும் தெரியும்.
இப்போது உங்களோடு இருக்கக்கூடிய ஒரு சாட்சி சிவாஜிலிங்கம்.
ஆகவே அவர்கள் தான் சாட்சி. சிவாஜிலிங்கம். அப்ப அந்த விடயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த விடயத்துக்கு கூட மேல் நீதிமன்றத்திலே வழக்கு வந்த பொழுது இங்கே நாங்கள் வழக்காடினோம். அங்கே மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிலே வழக்கு வந்தது. 4 கைதிகளை கொண்டு வந்தார்கள், 4 எதிரிகளை. ஒருவரும் பெறவில்லை. நான் தான் நானும் கனிஷ்ட சட்டத்தை தான் ஆஜராகிறோம். அந்த 4 எதிரிகளுக்காக அவர்கள் என்னை பார்த்து போட்டார்கள். ஒருவர் கூறினார், மற்றவருக்கு கூறுகிறார், இவரையும் நாங்கள் இவருக்கும் பெடத்தெமு என்று, பெடத்தெமு என்றால் இவருக்கு ஒரு விலையை கொடுப்போம் என்று. அப்படியே அச்சுறுத்தல். அது மட்டும் இல்லை, அது பிறகு இது ஹைகோர்ட்டுக்கு வந்த பொழுது, மேல் நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு வந்த பொழுது இது இடப்பட்டது. ஜூரி சபைக்கு முன்னர் இந்த விசாரணை நடத்துவதற்கு. நான் அப்பொழுது உடனடியாகவே, எனக்கு தெரியும் ஜூரி சபைக்கு முன் நடத்தால் சிங்கள ஜூரிகளால் வருவார்கள், விடயம் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியும். நான் உடனடியாக கூறினேன், நீங்கள் சட்டமாதிபரோடு கதைத்து இந்த ஜூரி சபையை நீக்கி அதை ஒரு ட்ரைலட் பாரோ அல்லது ட்ரைலட் பாரோ கொண்டு வந்தால்தான் ஒரு நியாயமாக கிடைக்கும் என்று 3 நீதிபதிகளின் முன். ஆனால் அதுவும் நடக்கவில்லை. அதன் பிறகு நான் விலகிவிட்டேன். அதன் பிறகு சுமந்திரனும் இன்னும் ஒருவரும் வந்தார். நிரானங்கட்டலா இருக்க வேண்டும் அவருடைய கனிஷ்ட சட்டத்தரணி வந்து அவர்கள் எல்லாரும் விடுதலையானார்கள். எங்களுக்கு 40-43 வருஷ அனுபவம் எங்களுக்கு தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கதிர்காமர் கொலை வழக்கு, 11 இளைஞர்கள் கடத்தி கொலை செய்யப்பட்ட வழக்கு, 5 மாணவர்கள் உட்பட 11 இளைஞர்கள், கருணாவோட எதிரி. அதே போல கோட்டபாய ராஜபக்சனுடைய கொலை முயற்சி, சரத் பொன்சேகாவுடைய கொலை முயற்சி, மஹிந்த ராஜபக்ச கொலை முயற்சி, கலதாரி குண்டுவெடிப்பு, காலி கடற்படை தாக்குதல், வீரசுப்பிரமணியம் சுட்டுக்கொலை, தர்மகர்த்தா, பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகளுடைய கொலை முயற்சி, இப்படி பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். அவ்வளவு வழக்குகளை ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும் என்னவென்றால், இவ்வளவு அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, 10-12 வருடங்களாக வாதாடித்தான் இவர்கள் அனைவரையும் விடுதலை செய்வித்தோம். அனைவரும் விடுதலை. அதுக்கு பார்க்க வேண்டும். இங்கே யுத்தம் வந்து இறுதி கட்டத்தில் இருக்கும் பொழுதுதான் கருணாகோட அந்த அந்த 5 மாணவர் கடத்தல் வழக்கு வந்தது. அது எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். சுருக்கமாக சொல்ல போனால் 5 மாணவர் வழக்கு வந்த பொழுது அங்கே யுத்தம் இறுதி கட்டத்தில் இருக்கின்றது. யாருக்கு எதிராக? நானும் என் துறவியாரும் என் கணிச சட்டத்திலும் ஆஜராகிறோம். கடற்படை தளபதி கருணாகொடைக்கு எதிராக 90 சட்டத்தரணிகள், 5 ஜனாதிபதி சட்டத்தரணிகள். நான் கொழும்பிலே அதை ஒன்று பார்க்க வேண்டும், வேறு எங்கும் இல்லை, தலைநகரத்திலே என்னையும் கணிச சட்டத்தையும் தவிர அனைவருமே பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும். அவை அந்த அவ்வளவு ஒரு அதாவது உயிர் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே ஒன்று ரெண்டு அல்ல. அதே மாதிரி அப்படி பல வழக்குகள் சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லா வழக்குக்கும் அச்சுறுத்தல் இருந்தது. ஆனா இருந்தாலும் கூட நாங்கள் என்ன துணைவியாரும் சொன்னார், அது நடக்கிறது நடக்கட்டும், அவருடைய தன்மை அப்படித்தான். அவர் சொன்னார், இதுக்கெல்லாம் பயந்து கொண்டு இருக்க முடியாது. அப்படியே சொன்னார், அப்பா இதுக்கெல்லாம் பயந்து முடிய முடியாது, நாங்கள் எங்கள் கடமையை செய்வோம் என்று. அவ்வாறு நாங்கள் அந்த கடமையை செய்தோம், இன்று வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா நான் கேட்கிற கேள்வி என்னென்றால், இந்த வழக்குகள் எல்லாம் சட்டமாதிபரினால், அதாவது மேல் நீதிமன்றத்திலே சட்டமா அதிபரினால் குற்றச்சாட்டு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள். இந்த வழக்கு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்லயோ அல்லது கோர்ட்டை பேப்பியில போய் ரிட் எடுக்கிறதோ அல்லது உயர் நீதிமன்றத்துல போய் நிறுத்துறதோ இல்லை அல்ல. இது ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு முடிகிற விஷயம் இல்ல, வருடக்கணக்காக 10 வருடம் 12 வருடம் 13 வருடம் அவ்வளவு பெரும் விடுதலை. அப்ப எவ்வளவோ உயிரச்சுத்து மத்தியிலே இந்த வழக்கையிலே செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது சுமந்திரன் அவர்கள் கூறுகிறார், ஒருவர் முன் வருவதில்லை. நான் கேட்கிற கேள்வி என்னவென்றால், ஒரே ஒரு கேள்விதான் சுமந்திரனிடம் கேட்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு வழக்கில் சட்டமாதிபர் மேல் நீதிமன்றத்திலே தாக்கல் செய்து, அதாவது குற்றச்சாட்டுகளை பொறுத்தது, இப்பொழுது பாப்போமே, கடற்படை வழக்கா இருந்தாலும் கூட கருணாவுடைய வழக்கு 667 குற்றச்சாட்டுகள், 14 எதிராளிகள், 14 எதிராளி கருணாகொட. இங்கே நாங்கள் குற்றச்சாட்டுக்காக இங்கே இருக்கும் போது அதே வேளையிலே கருணாவோட வரவில்லை. அதன் பிறகு பார்த்தால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தடையான உத்தரவு புறப்படுகிறது. யார் தடையான உத்தரவு பெற்றது? யார் பெற்றது? தமிழ் சட்டத்தரணி. நான் சிறுத்தனமாக அந்த பெயரை கூற விரும்பவில்லை. இப்பொழுது சர்ச்சைக்குரிய ஒரு அரசியல்வாதியான இந்த அரசியல்வாதியினுடைய கனிஷ்ட சட்டத்தரணி. அவங்க இங்கே நாங்கள் உயிரச்சுறுத்தல் மத்தியிலே வருடக்கணக்காக அந்த அவரை வந்து ஜெனீவாவுக்கு அழைத்து சென்றார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நான் நடந்த விஷயத்தான் சொல்லுகிறேன். ஆனா இது அது அவருடைய கடமையை அவர் யாருக்காகவும் யாரும் ஆஜராகிறது அவரை பொறுத்த விடயம், அவரை தீர்மானிக்கிற விடயம். நாங்கள் அது பிழை என்று சொல்ல முடியாது. ஆனால் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு ஆனால் இவ்வாறான செயல்பாடுகள் நடந்திருக்கின்றன என்றதை தெரியப்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
ஆனால்
இன்னொரு விடயத்தை நான் பார்க்க வேண்டும்.
வெலியமுன தொடர்பில் அவர் ஒரு கருத்தை கூறுகின்றார். கொழும்பில் வசித்தவரான தவராஜா அவர்களுக்கு வெலியமுன தொடர்பில் தெரியாதா? மனித உரிமைகள் தொடர்பில் பல வழக்குகளை செய்திருக்கக்கூடியவர், மனித உரிமைகளுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மூத்த சட்டத்தரணி. வெலியமுனவின் உறவை பற்றி அவர் கூறுகின்றார். உங்களுக்கும் அவருக்கும் உறவில்லையா?
வலியமுனையை பொறுத்த வரைக்கும் அவருக்கு முன்னுக்கே வலியமுனை வந்து என்னவென்றால், வலியமுனை வந்து அவர் வந்து ஒரு சட்டத்தரணியாக இருந்த மட்டுமின்றி அவர் வந்து மனித உரிமை வழக்குகளில் அதிகமாக வாதாடியவர், மிகவும் நேர்மையானவர், அந்நியமானவர், எங்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். ஏனென்றால் எங்களுடைய வழக்குகளில் அதிகமாக என்னுடைய துணைவியார் வலியமுனைத்தான் அதிகமாக பல வழக்குகளிலே அவரைத்தான் நியமிப்பார். அப்படி நியமித்து அவர்கள் எங்கள் கூட குடும்ப உறவே இருந்தது, ஒற்றுமை இருந்தது, உறவு இருந்தது. ஆனால் இவர் கூறுகிறார் வலியமுனைக்கு வந்த பிறகு தனக்கு 15 தொலைபேசி அழைப்பு வந்தது. இந்த விடயத்தை நீங்க குறித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் 2008ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கின்றது. வலியம்மனுடைய மகன், இரண்டாவது மகனுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு வருடம் ஒரு வயது கூட இருக்காது, 8 மாதம் 10 மாதம் ஒரு வயது தான் இருக்க வேண்டும். அன்றைய தினம் இந்த கிரனைட் தாக்குதல் நடந்த பிறகு அன்றைய தினமே வலியமுனையும் சுபோ அவருடைய மனைவியும் 2 பிள்ளைகளையும் வந்து எங்களுடைய வீட்டிலே அவர்கள் வைத்திருந்தோம். எங்களுக்கு எவ்வளவு அச்சுறுத்தல் இருந்திருக்கும், எங்களுடைய வைத்திருந்தோம். அதே மாதிரி டென்மார்க் சித்ராவையும் வந்து சித்ரா நாடு கடத்தப்பட்ட பிறகு நான் பிணை எடுத்தேன். பிணை எடுத்த பிறகு ஒருவரும் அவரை பாரமெடுக்க வரவில்லை. விடுதலை புலி என்றது உலகம் முழுக்க அந்த கதை போனது, டென்மார்க் சித்ராவுடைய கதை. ஆகவே ஒருவரும் பாரமெடுக்க வரவில்லை. அவரையும் நாங்கள் எங்கள் வீட்டிலே வைத்துத்தான் அடைக்கலம் கொடுத்தோம். ஜோன், ஐரிஸ் ஜோனும் புலிகளுடைய துணைவியார் என்று அந்த விடயத்தை இவர்கள் பெரிதுபடுத்தியதால் புலி என்று பெரிதுபடுத்துவதால் அவருக்கும் போக இடமில்லை. அதை அந்த ஜோனையும் நாங்கள், ஐரிஷ் ஜோனையும் நாங்கள் எங்கிட்ட வீட்டில் வச்சுத்தான் வைத்திருந்தோம். அதே போல கோட்டபாய ராஜபக்சனுடைய ரவிக்குமார் என்று யூகேல இருக்கிறார். அவருடைய வழக்கு கோட்டபாய ராஜபக்ச கொலை முயற்சி வழக்கு. அவர் வழக்கையும் அவரை கொண்டு சென்று நான் வழக்கில் வெற்றி பெற்று நீண்ட கதை, அது சுருக்கமாக சொல்ல போனால் வழக்கில் தீர்ப்பு வந்தது 8ஆம் தேதி தான் தீர்ப்பு வந்து 8ஆம் நம்ப விரும்ப மாட்டார். ஆனால் 8ஆம் தேதி தீர்ப்பெடுத்து அன்றைய தினமே நான் சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று, இப்படி அச்சுறுத்தல், அன்றைய தினமே கோட்டபாய அவர் அழைத்து சென்று சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று அங்கிருந்து விமான நிலையத்திலிருந்து அவர் யூகே போனார். இப்பொழுது என்னோடு தொடர்பு கொள்வார். ஏனென்றால் அன்று நான் அழைத்து செல்லாமல் இருந்திருந்தால் அவருக்கு அந்த அச்சுறுத்தலுக்கு கோட்டபாய ராஜபக்ச கொலை வழக்கு அந்த அழைக்கு இருந்திருந்தால் 3 நாளிலே அவருக்கு ஒரு வழக்கு போடுறது தயாராகினார். அதை தவிர்த்தோம். அப்படி எங்களுடைய தொழில் ரீதியாக மட்டுமல்ல, இது தொழில் அல்ல, தமிழ் தேசியம் லட்சக்கணக்காக இழந்து சுமந்திரனை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசியம் பேசிய வேலை இல்லை. அவருடைய செயல்பாடுகள் நான் குறை கூற வரவில்லை. ஆனால் அவருடைய கொழும்பில் ஒருவரும் முன்வரவில்லை என்றதை அவர் வெளிப்படையாக அவர் கூற வேண்டும்.
ஆனால் இந்த இடத்தில் தான் நாங்கள் இன்னும் ஒருவரையும் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதாவது மூத்த சட்டத்தரணி ரட்னவேல் அவர்களும் கூட பல வழக்குகளிலே முன்னிலையாகியதை நீங்கள் குறிப்பிட்டிருக்கின்றீர்கள்.
நிச்சயமாக ரத்னவேல் அவர்களும் பல வழக்குகளை முன்னிலையாக இருக்கிறார். அதே போன்று நாங்கள் 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் வேறல்லை நான் குறிப்பிட வேண்டியது அவசியம். ஏனென்றால் இப்ப வவுனியாவில் இருக்கின்ற அண்டன் புனிதநாயகம் 2009ஆம் ஆண்டுக்கு முன்னர் இங்கே வந்து அவர் கொழும்பில இருந்து பல வழக்குகளில் ஆஜரானார். அதே போன்று நீதிபதியாக சென்ற ஜோய் மகாதேவா அவர்கள் நீதிபதியாக ஆக முன்பு நீதிமன்றத்திலே அங்கு கொழும்பிலிருந்து பல வழக்குகள் ஆஜரானார். 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இவர்கள் எல்லோரும் வெளியேறினது பிறகு அங்க 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆஜராகிறதுக்கு இல்லை, ஒருவர் ரெண்டு பேர் தான். ஆக இவர்களுக்கு எல்லாம் அச்சுறுத்தல் என்பது நாங்கள் எனக்கு மிகவும் ஒரு விளங்கிக் கொள்ள முடியவில்லை. இந்த மாதிரியான இன்னொரு விடயத்தை நான் இங்கே கூற வேண்டும். இவர் 2020ஆம் ஆண்டு நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், அதை நான் சிறிது மாற்றத்தோடு கூற விரும்புகிறேன். அதாவது தமிழ் தேசியத்துக்காக போராடிய தங்களையே தியாகம் செய்த எங்களுடைய உறவுகள் இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னால் யார் அந்த உயிர் அச்சுறுத்தல்? விடுதலை புலிகளா தங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றார். அப்படி கூறுவதா இருந்தால் இவர் யாருக்காக பயப்படுறார்? விடுதலை புலிகளுக்கு பயப்படுறார். அப்படி அதை சொல்லித்தான் அவர் ராணுவ, அதாவது அதிரடி பாதுகாப்பையும் ராணுவ பாதுகாப்பையும் பெற்றார். 15 பேர். இப்பொழுதும் அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. 4 பேருக்கு எதிராக வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவர் கடந்த தவணை வந்து நீதிமன்றத்தை சாட்சியம் சொன்னார். அப்ப இப்படியானவர்களுக்கு அவர் பாதுகாப்பு என்பது ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். வடக்கு கிழக்கில் தனக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாக குறித்தான் பாதுகாப்பு பெற்றுக் கொண்டார். இதே நீங்கள் கூறியிருக்கிறீர்கள், இதே தான் டக்ளஸ் தேவானந்தா இருந்தாலும் சரி, கருணாவா இருந்தாலும் சரி, அல்லது பிள்ளையானா இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. அப்ப இந்த பாதுகாப்பு வழங்கப்பட்டவர்கள் தமிழ் தேசிய பற்றாளர்களா? தமிழ் தேசிய பற்றாளர்களாக இருந்தால் பாதுகாப்பு வழங்க வேண்டுமா? இவர்களோடும் தமிழ் பேசிய பற்றாளர் அல்ல, தமிழ் பேசிய விரோதிகள். மற்றவர்கள் பின்ன அக்கறை இல்லை. ஏனென்றால் அவர் ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் என்னென்றால், ஒருவர் போட்டிருக்கிறார், இவருடைய காணொலியிலே கீழே போட்டிருக்கிறார் சின்ன கதிர்காமர் என்று. நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் கதிர்காமர் கொலை வழக்கில் நான் ஆஜரானார். அதுவும் 12 வருடம் 13 வருடம். கடந்த வாரம் கூட அந்த ஆரோக்கியநாதன் வந்து என்னை சந்தித்து செல்வார், முல்லைத்தீவு அவருடைய ஊர். ஓகே, ஏன் சின்ன கதிர்காமர் என்பதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் அதை என்னை தடுத்துக் கொள்ள வேண்டும். லக்ஷ்மண் கதிர்காமரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எங்களுடைய கட்சியில இருக்கு. ஒவ்வொருவருக்கும் இனக்கரசியல் செய்யறதுக்கு உரிமை இருக்கு. அதே மாதிரி அவர் தங்களோட சொந்தமா அரசியல் என்பதில் பல விதமான அரசியல் இருக்குது. எல்லோருமே தமிழ் தேசிய அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அப்ப எதிர்பார்க்கவும் முடியாது. ஆனால் தமிழ் தேசியம் என்று சொல்லி கட்சிக்குள்ளே இருந்து இருந்து கட்சி அளிப்பவரை நாங்கள் எப்படி சின்ன கதிர்காமரன் சொல்வது? யோசிச்சு பாருங்க. அப்ப கதிர்காமரை நாங்கள் சரியோ பிள்ளையோ, கதிர்காமர் அவர் அரசுக்கு சார்பாக நடந்து கொண்டார். அது அவருடைய அரசியல். அவர் கட்சிக்குள்ள வர இல்லையே. என்ன விடயம் என்றால், நான் ஒரு விடயத்தை கூறுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இதே சம்பந்தர் இறந்து விட்டார். ஆனால் சில விடயங்களை கூறத்தான் வேண்டும். சரியே கூறத்தான் வேண்டும், பிள்ளையையும் கூறத்தான் வேண்டும். இதே சம்பந்தர் என்ன கூறினார்? இப்பொழுதுதான் நிம்மதியாக நான் திருகோணமலைக்கு செல்லக்கூடியதா இருக்கிறேன் கூறவில்லையா? இவர் கூறவில்லையா? இப்பொழுது சுமந்திரனை பொறுத்தவரைக்கும் இப்பொழுது அண்மையில கூறியிருக்கிறார், 75 வருஷமா சமஸ்தியை தான் தீர்வு என்று நாங்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு வாக்களியுங்கள். நான் கேட்கிறேன், சமஷ்டி வேண்டாம், சமஷ்டியை கைவிட்டு விட்டோம் என்று இந்த சுமந்திரன் கூறவில்லையா? பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக இங்கிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து காலிக்கு சென்று காலியிலே வைத்து கூறுகிறார், சமஷ்டியை நான் கைவிட்டு விட்டோம். வடக்கு கிழக்கு இணைப்பில்லை என்று சுமந்திரன் கூறவில்லையா? அதே வடக்கு கிழக்கை பிரித்த இந்த ஜேவிபியோட 2020ஆம் ஆண்டு மேடே ஊர்வலத்துக்கு செல்லவில்லையா? 2024ஆம் ஆண்டு சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளித்ததே. இப்ப எல்லோரும் தங்களுடைய ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு என்னடா அவர்களுக்கு தமிழ் தேசியம் அல்ல அவருடைய நோக்கம். அது அந்த மண்ணை பற்றி என்னடா அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அவர் அது அந்த நேரத்தில் நான் சொன்ன பயங்கரவாத தடை சட்டம் வரும் பொழுது அவருக்கு 15 வயசு. 82ஆம் ஆண்டு நான் தேர்தலிலே பயங்கரவாத குட்டிமனை வழக்கு செய்யும் போது அவருக்கு 17 வயசு. தெரியாது இது எல்லாம். ஆகவே இந்த வழியில நான் ஒரே ஒரு விடயத்தான் கேட்கிறேன், இதை நான் சவாலாக கேட்டுக்கிறேன். என்னென்றால் இவ்வாறான காணொலிகளை வெளியிடும் பொழுது உண்மைத்தன்மை இருக்க வேண்டும். ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், வடக்கிலே வந்து பாரும் நாடாளுமன்ற தேர்தலிலே 9 பேரை நியமித்தார்கள். ஸ்ரீதரனை ஒரு பக்கம் வைப்போம். அந்த 8 பேரையும் நியமித்தது, வேட்பாளராக நியமித்தது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள். நான் கட்சிக்குள்ளே 14 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்தவர், நியமித்தவர். ஆனால் என்ன எதிர்பார்த்தார்? இந்த 14 இவர்களுக்கு விழுகிற வாக்குகளின் மூலம் தான் வெற்றி பெறலாம் என்று எதிர்பார்த்தார். ஆனால் மக்கள் ஒன்றை நாங்கள் தெளிவடைய வேண்டும். மக்கள் மிகவும் தெளிவாக இருக்கிறார். முற்று முழுதாக யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சிக்கென்று ஒரு ஆசனம் கூட இல்லை. யாழ்ப்பாணத்தில் மக்கள் மொத்தம் தூக்கி எறிந்து விட்டார். ஆனால் தூக்கி எறிந்த பிறகு 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்த பொழுதும் 8 நாடாளுமன்ற இருக்கிறார்கள், இருந்தார்கள் வைத்துக் கொள்வோமே. ஆனால் தோல்வி அடைந்த பிறகு சத்தியலிங்கம் அவர்கள் சுகமில்லை என்று இவருக்கு பதில் செயலாளர் பதவியை வழங்குகிறார். இது சரியா? 8 நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு இருக்கிறார்கள். யாருக்கும் எதிராக நான் கதைக்கவில்லை, நடந்த விஷயத்தான் சொல்லுவேன்.
அப்படியே உங்களுடைய கருத்தை பார்த்தால்
மக்களால நிராகரிக்கப்பட்டவர்கள்.
வெகு விரைவில் சத்தியலிங்கம் அவர்களும் ராஜினாமா செய்து விடுவார் போறோம் அல்லவா நீங்கள் கூற வருகிறீர்கள்?
ஒரு விடயத்தை நான் இங்கே தெளிவாக கூறுகிறேனே, திரு சுமந்திரன் அவர்கள் சரியாக திட்டமிட்டு செயல்படக்கூடியவர். என்னுடைய அனுபவத்தில் கூறுகிறேன். நான் இன்று நேற்று அல்ல, இன்று நேற்று எல்லோருமே சுமந்திரனுக்காக, அது தமிழ் மக்களை முற்று முழுதாக அவர்களுடைய அரசியல் அத்திவாரத்தை தகர்த்தெறியத்தான்.
அது நல்ல விடயம் தானே, தமிழ் மக்களுக்காக திட்டமிட்டு செயற்படுவது.
அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்னவென்றால், பௌத்த சிங்கள விஷயம் எதை எதிர்பார்க்கிறது என்றால், தமிழ் மக்களை இப்பொழுது நடந்து கொண்டிருக்க தமிழ் மக்களை முற்று முழுதாக அவர்களை அப்புறப்படுத்தி விட வேண்டும். பிரித்து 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 சிதறடித்து விட வேண்டும். அவ்வாறு பிரித்து இன்றைக்கு உங்களுக்கு தெரியுமோ, ஒரு மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். 2010ஆம் ஆண்டு சுமந்திரன் உள்வாங்கப்பட்ட பின்புதான் 15 பேருக்கிட்ட வெளியேறினார்கள். நானாக வெளியேறினேன். ஏன் வெளியேற? ஏனென்றால் இருக்க முடியாது. அதுக்கு காரணமும் சுமந்திரனும் சம்பந்தரும் ஒத்த போக்கு, விடுதலை புலிகளுக்கு எதிரானவர்கள், தமிழ் தேசத்துக்கு எதிரானவர்கள். நான் சொல்லுகிறேன், மாவையை பொறுத்த வரைக்கும் அவருடைய குறைபாடு என்னவென்றால் எல்லோத்துக்கும் எல்லா விடயங்களுக்கும் ஆமாசாமி போட்டதுதான். அதுவும் புல. இன்றைக்கு என்ன நிலை போய் இருக்கும்? இந்த தெரிவு செய்யப்பட்ட தலைவர் நிலைப்பாடு என்ன? ஸ்ரீதரன். ஆனால் ஒன்று விடயத்தை நான் கூறுகிறேன், என்னுடைய கணிப்பின்படி ஸ்ரீதரனோ இவர் நிச்சயமாக நாடாளுமன்றம் செல்வார் எப்படியாவது. அது ஸ்ரீதரனுடைய இடமாக இருக்கலாம், சத்தியலிங்கத்தினிடமாகவும் இருக்கலாம். நான் தவறா?
ஆனால் அவர் கொடுத்த வாக்குறுதியை மீற மாட்டார் அல்ல.
நிச்சயமா தவறு.
அவர் கொடுத்தார், நான் வெற்றி பெறாவிட்டால் நாடாளுமன்றம் செல்ல மாட்டேன் என்று.
அந்த வாக்குறுதி எல்லாம் அப்ப கொடுத்து முடிஞ்சது. இப்போ ஒரு வேற கதை சொல்லுவார். அவரை பொறுத்த வரைக்கும் காலமையில் ஒரு கதை, மத்தியானம் ஒரு கதை. அவரை குறைவாக சொல்லவில்லை. ஒரு விடயத்தில் தீரத்தன்மையுடன் செயல்படுவார் அல்ல என்பதை நான் வெளிப்படையாக கூறுகிறேன். என்றால் அவர் அந்த தன்மை அவருக்கு கிடையாது. எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவை இப்பொழுது சமஷ்டி வேண்டாம், சமஷ்டியை கைவிட்டு விட்டோம், வடக்கு கிழக்கு இணைப்பில்லை என்றெல்லாம் கூறிவிட்டு இப்பொழுது அண்மையில கூறுகிறார், 76 வருடங்களாக நாங்கள் சமஷ்டி முறையில் சென்று கொண்டிருக்கோம், எங்களுக்கு வாக்களியுங்கள். என்ன இது? ஒற்றை ஆட்சியை கொண்டு வர ஏக்கிய ராஜ்ய அடுத்த விஷயம். அது கதைக்க போனால் நாங்கள் நீட்டு கதைத்துக் கொண்டே போகலாம். ஏக்கிய ராட்சி என்பது என்ன? அதற்கு வரவிலக்கம் கொடுத்தால் ஏக்கிய ராஜ்ய, ஏக்கம ராஜ்ய, எக்ஸத் ராஜ்ய, எக்ஸத் ராஜ்ய எங்களுக்கு தெரியாது சிங்களமா கூடிவிட்டு அது ஒற்றை ஆட்சி. அதே சிவஞானம் அவர்களை ஒப்புறுதிப்படுத்தி இருக்கிறார். ஏக்கிய ராஜ்யம் என்றது தங்களுடைய தமிழரசு கட்சியில் வந்த விடயம் இல்லை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் அவர்களுக்குள்ளே தான் சொல்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்பொழுது உண்மையாகவே நான் கதைக்கும் பொழுது ஒரு மிக நிதானமாக கதைக்க வேண்டும் என்றால் எனக்கு வருகிற சில விடயங்களை அடக்கி வாசிக்கிறேன். ஆனால் என்னவென்றால் நிச்சயமாக மக்கள் தெளிவடைந்திருக்கிறார்கள், மக்கள் அவரை புறக்கணித்து விட்டார்கள். அது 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 நடந்து முடிஞ்ச விஷயம், சரியோ. ஆனா அவர் இப்ப கட்சியை வைத்துக் கொண்டு நாங்க தான் மூன்றாவது 8 ஆசனங்களை பெற்ற மூன்றாவது கட்சி. இது என்ன கதை? நான் கேட்கிறேன், முதல் முதலாக வரலாற்றிலே சிங்கள தேசிய கட்சி ஒன்று வந்து 8 ஆசனங்களை வடகிழக்கில் பெற்றுள்ளது. யாரு பொறுப்பு? யாரு பொறுப்பு? முழு பொறுப்பும் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற இந்த போலி தமிழ் தேசியவாதிகள். வேறு திரும்ப திரும்ப சொல்ல தேவை.
நிச்சயமாக.
நிச்சயமா இது பாருங்கள் பாப்போம், வெட்டு நினைத்து பார்க்க முடியுமா? இதே ஜேவிபி தான் வடக்கு கிழக்கை பிரித்தது சரத் சில்வா இருக்கும் பொழுது. இதே ஜேவிபி தான். நான் ஒரு கவலைப்படுகிறேன் என்னவென்றால், இந்த ஜேவிபிக்காக 92ஆம் ஆண்டு பல வழக்குகள் ஆஜரான, அது எந்த வரலாறு. அவே இதே ஜேவிபி தான் சுனாமி கட்டமைப்பை சிதறடித்தது. ஆனா மக்கள்ல பல சொல்ல முடியாது. மக்கள் மிகவும், நான் மக்களை சந்தித்தேன், சந்தித்து அவருடைய என்றும் சந்தித்தேன், மக்களுடைய அவருடைய கருத்தை கேட்டேன். அவர்களை பொறுத்தவரைக்கும் ஒன்றுமே நடக்கவில்லை. 20 சுயேட்சை குழு, 25 கட்சி, பிரிஞ்சு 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 போய் நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்க, எங்கட பிரச்சனையை பாக்குறீங்க. அப்ப இந்த முறை கூட நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இப்ப 8 மாதம் ஆகிவிட்டது, 7 மாதம் முடிந்து முடிகிறது, 8வது மாதம் துவங்குகிறது, ஜனாதிபதி வெற்றி பெற்று ஒரு வாக்குறுதியாக நிறைவேற்றினார். இன்றைக்கும் நேற்றும் வாக்குறுதி அளிக்கிறார். நான் கேட்கிறேன், ஒரு வாக்குறுதி நிறைவேற்றினாரா? அரசியல் கைதியர் விடுதலை செய்வோம் என்றால், பயங்கரவாதத்தை நீக்குவோம் என்றால், பார் பட்டியல் லைசன்ஸை வெளியிடுவோம் என்றால், அரசியல் தீர்வை தருவோம் என்றால் என்ன அரசியல் தீர்வு தருகிறார்? ஒற்றையாட்சிக்குள்ளே வருவதுதான் சுமந்திரனுடையதும் ஜனாதிபதியுடைய ஒரே நோக்கு. ஆனால் அதுக்குள்ள என்ன சொல்லுகிறார் விஜித ஹேரத்? என்ன சொல்லுகிறார் வெளிவார அமைச்சர்? அவர் கூறுகிறார், 13 இருக்கு, காணி அதிகாரம் கிடையாது, போலீஸ் அதிகாரம் கிடையாது. என்ன? அதனால் தான் நாங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக கூறுகிறோம் என்னவென்றால், நாங்கள் இப்பொழுது தமிழ் தேசிய பேரவை என்று ஒன்றிணைந்து பல கட்சிகள் ஒன்றிணைந்து, ஏன்னா மக்கள் விரக்தி அடைந்திருக்கிறார்கள், கனகட்சி இணைந்திருந்து கொள்கை ரீதியாக தமிழ் தேசியம் ஒரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இப்படி அதாவது தமிழ் தேசியத்துக்காக தன்னை அர்ப்பணித்த, தன் குடும்பத்தை அர்ப்பணித்து எத்தனையோ போராளிகளுக்காக அவர்களுடைய நினைவாக நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால் தமிழ் தேசியத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும், அல்லது அடுத்த ஜெனரேஷனுக்கு பாரம் கொடுத்துட்டு போக வேண்டும்.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு பல முக்கிய தகவல்களையும் பல முக்கியமான உண்மைகளையும் வெளிப்படையாகவும் பல நேரமின்மையிலும் மத்தியிலும் ஊடறுப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் உறவுகளுக்கும் உங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.